ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள எத்தனை பேருக்கு இந்த தொடர்கதை ரொம்ப பிடிக்கும்னு மறக்காம எனக்கு தெரியப்படுத்துங்க. நீங்க தெரியப்படுத்தும் போது தான் நான் இன்னும் உற்சாகமா தொடர்ந்து வீடியோ அப்லோட் பண்ணதுக்கு எனக்கு உண்மையிலே ஒரு ஊண்டுதலாக இருக்கும். ப்ளீஸ் மறக்காம வீடியோ பத்தின கருத்தை எனக்கு தெரியப்படுத்துங்க. Thank you friends. இப்ப கொண்டு போய் குடு, சரியா இருக்கும். ஏட்டி பயமா இருக்குடி. பயந்தா முடியுமா? போட்டி ஏகப்பட்டது. நீ ஆசைப்படுறது ஒரு ஆண் அழகனே, கம்பீரமான வீரமான வாட்ட சட்டமான ஒரு ஆண் மகனே. போட்டி ஏகப்பட்டது. நம்ம ஊருக்காரவிய பெரிய பெரிய அக்காலாம் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அண்ணனும் பெரிய அண்ணன் தான். பெரிய அண்ணனும் பெரிய அக்காலும் சேர்ந்துட்டாங்கன்னா சின்ன பிள்ளை நீ மாட்டிக்கிட்டுதான் பாத்துக்க. அதுக்குத்தான் சொல்றேன், முன்னுக்குட்டி நீ போய் லவ் லெட்டர் கொடுத்துற. நீ நானா? அதான் நமக்கு ஒரு அடிமை இருக்கல்ல, அவளை வச்சு குடுக்க வச்சிருவோம். அவ சொதப்பிட்டானா அவகிட்ட சொல்லி கொடுத்தாதான் பிரச்சனை. சொல்லாம கொடுத்து அனுப்புவான். சொல்லி கொடுத்தனா கண்டிப்பா சொதப்பிடுவா. சொல்லாம அனுப்பணும்னா கச்சிதமா முடிச்சிருவா. வேலை கச்சிதமா முடிச்சிருவா. வாரா வாரா வாரா. எதுக்கிட்ட என்ன வர சொன்னீங்க? இசை என்ன? அது வந்து ஒண்ணு இல்ல, அவ ஒண்ணு தருவா, நீ ஒருத்தங்க கிட்ட கொண்டு கொடுக்கணும். அதெல்லாம் சரிதாண்டி. இவ என்னடி முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு இருக்கா? அவ அப்படித்தான். இத நான் சொன்னேன்ல, கொண்டு கொடுத்துருதியா? என்னது கேள்வி எல்லாம் கேட்காத. இப்ப என்ன அவசரம்? போட்டி ஏகப்பட்டது. என்ன போட்டி? நான் சொல்றதை கேள ப்ளீஸ், எனக்கும் பயமா இருக்கு. நீ இந்த ராணி பச்சை கட்ட ஆடிக்கிட்டு இருக்க, அவ உன்னை இழுத்து பறிச்சு விட்டுட்டு பாப்பறா, பாத்துக்கிட்டே இரு. அவளுக்கு ஒரு மண்ணு தெரியாது. எல்லாரும் அவளை சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு சொல்றா, அவ இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு விவரம் தெரியுமா தான் இருக்குது. யாரு சின்ன பிள்ளை? நான் சின்ன பிள்ளை, நான் பெரிய பிள்ளை தான். இவ ரொம்ப பெரிய பிள்ளை பாரு. சரி, நான் சொல்றதை செய்யு. இது ரேச்சலு வேண்டாம், பிரச்சனை ஆயிரும். உங்க பார், இப்பெல்லாம் வேண்டாம். இப்ப தங்கத்துக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா அவ்வளவுதான். அன்னைக்கு கூட இப்படிதான் தங்கத்தை கிட்ட நம்ம டேசிக்கு அம்மா இல்ல போய் பேசினாவ. அங்க என்ன தேடுத? ஒண்ணு இல்ல. நான் சொல்றதுக்கு இல்ல. அன்னைக்கு கூட இப்படிதான் டேசிக்கு அம்மா வந்தாவ. அதுக்கு தங்கத்தை என்ன தெரியுமா சொன்னாவ? எவளாவது என் பையனை மாப்பிள்ளை கெட்டு வந்தியா கொண்டே அறுத்து போடுவேன். என் பையனுக்கு நான் இப்பெல்லாம் கல்யாணம் பண்ணல, அவனுக்கு இன்னும் வயசு ஆகல அப்படின்னு ரொம்ப திட்டி விட்டாவ. இந்த நேரம் பார்த்து நம்ம ஏதாவது கொடுத்து போய் ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்கிட்டீங்கன்னா ரெண்டு பேரும் அத்தை உனக்கு அவளை பிடிச்சிருக்கு, அவளுக்கு உன்ன பிடிச்சிருக்கு, இதுக்கு மேல என்னடி வேணும்? ஆனா இவ ஏதோ பயங்காட்டுறால, போட்டி நிறைய இருக்குன்னு. அப்படி ஒண்ணு அந்த திருட்டுக்கார பயலுக்கு இல்லையே.
ஏட்டி ராணி, அவ்வளவு போட்டி ஏட்டி இருக்குது? எக்கச்சக்கம் போட்டி தெரியுமா? நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்காவல்ல, அவிய கூட கேட்டாவல. அவிய அந்த முண்டக்கண்ண தானே கேட்டாவ, துறைய தானே கேட்டாவ. இவ என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா? ஏட்டி, அவ இவில கேக்கலட்டி. நீ குழப்பாதட்டி, சும்மா இரு. ராணி சொல்ற சரிதான், ஊருக்குள்ள ஏகப்பட்ட போட்டி ஆயி போச்சுது. நான் கூட அன்னைக்கு பார்த்தேன், பைக்ல போகும்போது எல்லா பேரும் அவிலே தான் பாக்குது. எனக்கு கஷ்டமாயிடுச்சு தெரியுமா? அந்த முண்டக்கண்ண பையன் போனா எல்லாரும் பாக்காவலா? ஏண்டி முண்டக்கண்ண பையனுக்கு இவ்வளவு போட்டியாட்டி ஊருக்குள்ள இருக்குது? எனக்கே ஆச்சரியமா தான் இருக்குது. அவன் அந்த அளவுக்கு ஊர்த்துக்கு இத கோழி திருடுற பையனுக்கு இவ்வளவு டிமாண்டாட்டி. போலீஸ் எஸ்ஐங்க பேர்ல ஊதாரித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு இவ்வளவு போட்டி. எம்மா அதானே இசை. ஆனாலும் நீ இவ்வளவு இறங்கி வரணும்னு அவசியமே இல்ல. அந்த பையல ஊனா வந்துருவான். இசை அப்படி சொல்லாத, அவன் ஏறது கூட பார்க்க மாட்டாவ. யாரு அவன்? ஆத்தி, அவன் நம்ம சும்மா போனாலே பாப்பானே. அதையும் வச்சக்கண்ணு வாங்காம பாப்பான். ஒரு பொம்பளையில கூட விட மாட்டான். அவனுக்கு இவ்வளவு டிமாண்ட் பண்றாள்வ. எனக்கெல்லாம் அவனை பார்த்தாலே கோவம் தான் வரும். இதுல டிமாண்ட் வரையா கொண்டா கொண்டு கொடுக்க சலிச்சுட கூடாது. நீ ஒண்ணு சொல்லிலாம் ஒண்ணு கொடுக்க வேண்டாம், நீ கொடுத்துட்டு வந்தா மட்டும் போதும். சரி ராணி குடுட்டி. காமெடியா முடிஞ்சிடாம பாத்துக்கிடுங்க. காமெடியா முடிஞ்சா கூட பரவாயில்ல, வில்லங்கத்துல முடிஞ்சிடக்கூடாது. நான் மறுபடியும் சொல்றேன், அந்த பையலுக்கு நீ இவ்வளவு மெனக்கணும்னு வேண்டவே வேண்டாம். நீ ஓடி சொன்னா வந்து நிப்பாட்டி. எதுக்கு நீ இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க? அத்தடி என்ன இப்படி சொல்லிட்ட? உன்னை கொல்ல பண்றேன். உன்னை எல்லாரும் பெரிய பிள்ளை நினைக்கணுங்கிறதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க. என்ன தேவையில்ல வேலை. முதல்ல அவளுக்கு காதல்ல என்னன்னு தெரியுமா? டி மத அவகிட்ட கேளு. அவளை எல்லாரும் பெரிய பிள்ளை நினைக்கணுமா? அதுக்கு தான் பிள்ளை பண்ணிக்கிட்டு இருக்கா. எனக்கு காதல்ல என்ன தெரியாதாங்க? ஆம்பளை பிள்ளைகளும் பொம்பளை பிள்ளைகளும் லவ் பண்ணாவ, அதுக்கு பேர் தானே காதலு. எனக்கு தெரியும், லவ் லெட்டர் கொடுப்பாவ, பேசுவாவ. எனக்கு இது கூட தெரியாதாங்க. ஆம்பளை பையனும் பொம்பளை பையனும் பேசுறதுக்கு பேர் தான் காதலு. கேட்டுச்சா கேட்டுச்சான்னு கேட்டேன். இவ பேச்ச கேட்டுக்கிட்டு இவ ஒருத்தி. உன்னை நம்பி குடு குடு, சரியாதான் இருக்கும். சரி எழுதிட்டேன், எப்படியாவது கொண்டு கொடுத்துரு. அதுக்கு தான் இவ்வளவு மேக்கப்பாங்க. நல்லதா இருக்குதே, ஆனா இவ்வளவு எல்லாம் ஒர்த்து கிடையாது அவன். சொல்லிட்டேன் பாத்துக்க. இப்படியே சொல்லாதடி, எனக்கு அவளை பிடிக்கும். அதுக்காகத்தான் நானே கொண்டு கொடுக்க அந்த முண்டை பையன்கிட்ட. இல்லைன்னா அவன் பக்கத்துல கூட நான் போக மாட்டேன். இங்க பார், அவன் ஒன்ன மட்டும் பார்க்கல, ஊர்ல மட்டும் ஒரு பிள்ளைல விடாம பாத்துக்கிட்டு இருக்கான். நீ அவனுக்காக இப்படிலாம் பண்றது சரி பரவாயில்ல, விடு கொண்டா. உன்னை விட்டாலும் ஒத்தி அவனை கட்டிக்க மாட்டான். குடு குடு. சரி சரி, நான் கொடுத்துட்டு வாரேன். நான் இங்கேயே தான் காத்திருப்பேன். சரி, நல்ல ரிசல்ட்டோட வாரேன். நான் சத்தியமா அந்த முண்டை பையலுக்கு இவ்வளோ டிமாண்ட் இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லட்டி. ரேச்சல் இப்படி லவ் பண்ற, அவன் அதுக்குள்ள ஒருத்தாட்டி பாரு. இந்த ரேச்சல் பையலுக்கு ஊர்ல ஒரு பையனும் பிடிக்காம அவனை போய் பிடிச்சிருக்கு பாரு. அவன் முந்தானத்து கூட கோழி திருடிட்டு போயிட்டான் தெரியுமா? எங்க வீட்டு கோழிய, எங்க வீட்டு கோழியை நேரத்தை அடிச்சிட்டான் தெரியுமா? அவனை நம்பி வீட்டுல ஒரு கோழி கூட வளர்க்க முடியல. அவனும் அந்த சாரண பையனும் சேர்ந்து தூக்கிட்டு போயிட்டானே ஈர துணியை போட்டு. அவனை போய் இவ எப்போ இவ டேஸ்ட் இருக்கு பாரு. சரி சரி, ஊர்ல ரெண்டு சேரன் இருந்தா என்ன செய்ய முடியும்? கொண்டு கொண்டு போவா. நான் இங்கே காத்துக்கிட்டு இருப்பேன், என்னால முடியல டி. சரி சரி, இங்கே காத்துட்டு நான் போய் கொடுத்துட்டு வாரேன். <laughs> எப்படி ஐடியா பத்தியா?
இப்ப இவ கொண்டு லவ் லெட்டர் கொடுப்பா. அவ என்ன பார்க்க வருவாள்ல? ஆமா, நான் அழகா இருக்கேனா? உனக்கு என்ன சூப்பரா இருக்க? நீ அப்படி நடிகை மாதிரி இருக்க தெரியுமா? கௌதமி மாதிரி இருக்க தெரியுமா? எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? நம்ம ஊர்ல நீ தான் ரொம்ப அழகு தெரியுமா? அப்படியா? என்ன சோப்பா இருக்க, அப்படி வெள்ளைக்காரி மாதிரி இருக்க தெரியுமா? உன்னை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? அப்படியா? ஆமா, நம்ம ஊர்லயே அழகி நீதான். எப்படி பாக்குறான் பாருட்டி. அது என்ன பர பாக்க மேயிறது எங்க வீட்டு கோழிட்டி. எங்க வீட்டு கோழியில அடிச்சு தின்றுப்பான்.
என்ன
இவனை போய் ரசிக்கிற பிள்ளைக்கு பிடிச்சிருக்க.
மீனா என்ன
ஒன்ன கூட விட்டு வைக்க மாட்டேன் கமிட்டி. என்ன ஒன்ன கூட என்ன ரொம்ப இலக்காரமா சொல்லுத? இருடி, ஒன்ன கூட விட்டு வைக்க மாட்டேன்னு சொல்ல வந்தேன் மிட்டி. என்ன ரொம்ப தான் கேவலப்படுத்துற. எனக்கு என்னடி குறை? இருட்டி, இவன் டேஸ்ட பாரு. உன்னை கொன்னே பண்ற போட்டி. இருட்டி, ஒன்ன கூட வச்சுக்கணும் வாங்காம பாக்காம பாரு. நீயும் இங்க நானும் நிக்க, ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல பாக்காம. நம்ம ரெண்டு பேரும் இல்ல, 100 பேர் இருந்தாலும் 100 பேரும் ஒரே மாதிரி பாப்பான். இவனுக்கு ஒரு லவ் லெட்டர் கொடுக்க வந்திருக்கேன் பாரு, என்ன சொல்லணும்?
என்ன மீனா? உங்க அக்காவுக்கு சடங்கு வச்சாச்சா?
ஏன் அவங்க அக்காக்கு தண்ணி ஊத்த வைக்கிறேன், நீ தண்ணி ஊத்த போற?
இல்ல ஒரு பாசம் தான் இப்படி சொல்லி விடுங்க.
ஆமா, வந்து தண்ணி ஊத்துவான்.
அத்தனை பத்தி அப்படி சொல்லக்கூடாது. என்ன அத்தை இல்லாத நேரம் பார்த்து அத்தானை பார்க்க வந்திருக்க.
அத்தை இல்லையா?
கள்ளி உனக்கு தெரியாது?
தெரியாதுல, தெரிஞ்ச வந்திருக்க மாட்டேன்.
அப்புறம் எங்க தள்ளி நிக்க, எங்க தள்ளி வைய?
ஏன்
இல்ல எதுக்கு தள்ளி நின்று பேசிக்கிட்டு எங்க வாய?
அதுக்கு வேற ஆள பாரு. இத புடி.
எனக்கு ஒண்ணுதான் பிடிக்கும்.
போடா, இத புடி.
கிட்ட வந்தா உன்னை பிடிக்க முடியும்.
இத புடினா கையில இருக்கிறத புடிடா.
என்ன நான் சுத்த அத்தா என்ன பிடின்னு சொல்றேன்?
இவனுக்கு போய் நான் கொண்டு வந்தேன் பாரு. பிடிச்சு தொலை.
என்ன பேப்பர் மாதிரி இருக்குது. ஓஹோ, அத்தானுக்கு லவ் லெட்டர் கொண்டு வந்திருக்கல நீ.
படிச்சு போறடா.
இசை மனசுலடா இருக்க. லவ் லெட்டர் கொடுத்துருக்கா. எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிக்கும் டி. என்ன இருக்கான்னு பாப்போம், என்ன இருக்கான்னு பாப்போம். அன்புள்ள காதலனுக்கு. அத்தா இல்ல காதலனு. பரவாயில்ல பரவாயில்ல. அன்புள்ள காதலனுக்கு எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்குமா? என்ன பிடிக்கும்னா தெருவாசலுக்கு வாங்க, உங்களுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இப்படிக்கு உங்கள் காதலை இது நோக்கி காத்து கொண்டிருக்கும் உங்கள் காதலி. இது அம்மா கிட்ட சொல்லணுமே. நாளைக்கே பாசம் போட்டுருங்க. எனக்கு கல்யாணம். அம்மாவும் இதானே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. யாராவது இந்த மாப்பிள்ளை கிட்ட வந்தாலே அம்மாவுக்கு கோவம் வரும். ஏன்னா இசை எனக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அம்மாவுக்கு ஆசை.
I love you say. உன்னை நல்லா பாத்துக்கிறேன், உன்னை நல்லா பாத்துக்கிறேன், கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிறேன். எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். உனக்கு பிடிச்சதெல்லாம் வீட்டுக்கு வாங்கி வைக்க, சரியா? இப்பவே தெருவுக்கு வரேன். எம்மாவ், சொத்த கொடுங்கம்மா, எனக்கு நேரம் வயிறு. எம்மாவ், எம்மாவ், எம்மா, எங்க போனாம்மா? எம்மாவ், எம்மா, தாயி, எங்க பேப்பரு எங்கிருந்து வருது? மேல இருந்து விடுது. மேல யாரு?
எட்டி ரேச்சலி, என்னடி ராணி?
அந்த பிள்ளை கீழே தூக்கி போட்டு போதே. என்ன இருக்கு பாப்போம். அன்புள்ள காதலனுக்கு. அன்புள்ள காதலனுக்கா? நான் இன்னைக்கு காதல சொன்னேன். இது என்ன? அன்புள்ள காதலனுக்கு, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு என்ன பிடிக்குமா? பிடிச்சதுன்னா தெருவாசலுக்கு வாங்க. நான் என்னைக்கு இந்த பிள்ளைய பார்த்தேன்? என்ன இது, ஒரே குழப்பமா இருக்கு. யாரா இருக்கும்? ரேச்சலு. நான் என்னைக்கு அந்த பிள்ளைய பார்த்தேன்? சரி, எந்த புள்ளைன்னு தெருல போய் பாத்திர வேண்டியதான். யார் நமக்கு லவ் லெட்டர் கொடுத்தாலும் தெரிஞ்சே ஆகணும். தெருல போய் பாத்திர வேண்டியதான்.
ஏப்பா ஏப்பா ஏப்பா, என்ன வெயிலம்மா, என்ன வெயிலப்பா. சை, நைட்டானா குளிருது, பகல் ஃபுல்லாக வெயில் அடிச்சு கொளுத்துது. இந்த பால்வாடியில் சோத்தை பொங்கி போடுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுது. பொங்கி போட்டால் பற்றி 200 ரூபா கிடைக்கிது. ஏம்மா அதுக்காக போக வேண்டியிருக்கு. ஏம்மா ஏம்மா பாபா. சரி, ஒரு கூட தண்ணியை பிடிச்சி வச்சுட்டு போவோம். இது என்ன லெட்ரு வந்திருக்கு? நம்ம வீட்டுக்கார லெட்ரு போட்டிருக்கா? ஓ, நம்ம இல்லைன்னா தபால்காரன் போட்டு போயிருக்கானோ? யார் போட்டிருக்கான்னு தெரியலையே. தூர சொந்தக்காரன் போட்டிருப்பாவில, கல்யாண கட்சிக்கு வாங்கன்னு. நமக்கு எந்த சொந்தக்கார பயவழியில் இருக்குது? கண்ணில் வச்சு சரியா தெரிய மாட்டேக்க. ஒரு கண்ணாடி வாங்கி போடணும். என்னது, என்ன இப்படி இருக்குது? இது லெட்ரு மாதிரி தெரியலையே. ஏ ரூபி, ஏ ரூபி, அவதான் செத்த படிச்சு சொல்லுவா. ஏ ரூபி, என்ன மைனி, எதுக்கு கூப்பிட்டிய? ஏ ரூபி, எனக்கு இந்த தூரத்து சொந்தக்காரங்க லெட்ரு போட்டிருக்கா போலுக்கு. எனக்கு இந்த கண்ணு அளவு சரியா தெரிய மாட்டேங்குது. இது லெட்ரு மாதிரியும் தெரியல, இது என்னன்னு பாரு பாப்போம். அதுக்குள்ள தூர சொந்தக்காரன் நீங்களே முடிவு பண்ணிட்டியா? சரி கொண்டாங்க. சத்தம் போட்டு படி, மனசுக்குள்ள படிக்காத. ஆ, படிக்க படிக்க. அன்புள்ள காதலனுக்கு. என்ன சொன்ன? நான் என்ன சொன்னேன்? அதுல அப்படி போட்டிருக்கு. அன்புள்ள காதலனுக்கு உங்கள் காதலி. இல்ல இல்ல, என்னது? எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன பிடிக்குமா? பிடிச்சிருந்துச்சுன்னா தெருவாசலுக்கு வாங்க. என்ன சொல்ற? மறுபடி படி. அன்புள்ள காதலனுக்கு உங்களை எனக்கு பிடிக்கும், உங்களுக்கு என்ன பிடிக்குமா? பிடிச்சதுன்னா தெருவாசலுக்கு வாங்க. அது எவ்வான்னு பார்க்கணும். அந்த வாரில எடு.
எவா பையனுக்கு எவா லவ் லெட்டர் கொடுக்காதே. ஆஹா, நம்ம புள்ள தப்பிக்கணும்னா இந்த புள்ளைய இவனுக்கிட்ட கோத்து விட்டனா அப்படின்னாதான் என் புள்ளைய பொண்ணு கேட்க மாட்டாவ. விடுங்க மைனி, சின்ன சிறுசுவர்னா ஆசைப்பட்டதை கொடுக்க தான் செய்யும். நல்ல பிள்ளையா இருந்தா முடிச்சு போட வேண்டியதானே. என் பையனுக்கு யார முடிக்கிறோன்னு எனக்கு தெரியும். என் பிள்ளைக்கு அடி போட்டிருக்காவ, எங்க போய் முடிய போதும். இல்ல மைனி, அவ விருப்பம் தான் நமக்கு. விருப்பம் இல்லாமையா உங்க பையனும் வச்சுட்டு போயிருக்காவ. இங்க பாருவி, என் பையனுக்கு எங்க முடிக்கணும்னு எனக்கு தெரியும். இந்த லவ் லெட்டர் கொடுத்தவ எவான்னு எனக்கு தெரியட்டும். அவ கொண்டை இன்னைக்கு நான் அறுத்துருவேன். யாரு பிள்ளைக்கு எவ்வளவு லெட்டர் கொடுக்கது? வளைச்சு போட பாக்காளுவளோ? கேனச்சி புள்ளைய வாட்ட சட்டமா வளர்த்து போலீஸ் ஆக்குவா, நோகாம கொத்திட்டு போலான்னு பாக்காளுவளோ? அதுக்கு தான் என் புள்ளைக்கு நெய்யும் சோறுமா போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். என் வீட்டுக்கு இன்னார்தான் மருமகள வரும் நான் தான் முடிவு பண்ணணும். கண்ட கண்டவெல்லாம் முடிவு பண்ண கூடாது. எவ எவ வீட்டுக்கு வரதுக்கு பிளான போட்டிருக்காளுவ. அந்த லவ் லெட்டர் எடுத்துக்கிட்டு என் பின்னாடியே வா. இன்னைக்கு இவ எழுதுறவ எவான்னு நான் கண்டுபிடிச்சு இன்னைக்கு அவ கொண்டை அறுக்கல, நான் தங்கமே இல்ல. எதுக்கு மேலே தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கியா? சத்து விடுங்களேன், ஆசைப்பட்டுச்சு விடுங்க. நீ அப்படி சொல்லாத ரூபி. என் வீட்டுக்கு யார் மருமகளோன்னு நான் தான் முடிவு பண்ண முடியும். சின்ன சிறுசு பிடிக்காமல பையன் வச்சுட்டு போயிருக்கான். நீங்க பார்க்கணும், நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் உங்க மகன் வச்சுட்டு போயிருக்கான். இல்ல இல்ல, இந்த லவ் லெட்டர் கொடுத்தவ இந்த ஒரு காரியம் தானே இருக்கணும். அவ கொண்டை அறுத்து இன்னைக்கு அவ குடும்பத்தை நடுத்தரல வச்சு நான் கேவலப்படுத்தல, நான் தங்கமே இல்ல. ஐயோ, ஏமாவ தப்பிச்சுவான்னு பார்த்தேன். இது கெட்டி வைக்காம விடாத போலுக்கு. எடி, வடக்கு தள்ள ஐஸ் நிக்காரு, நம்ம போய் ஐஸ் வாங்கி திம்ப மாட்டி. நீ எவ்வளவு வச்சிருக்க? 1 ரூபா வச்சிருக்க. என்கிட்ட 2 ரூபா இருக்கு. நான் பால் ஐஸ் வாங்க போறேன். பால் ஐஸ் நல்லாவே இருக்காது டி, சியாமி ஐஸ் தான் சூப்பரா இருக்கும். பால் ஐஸ் 2 ரூபா, சியாமி ஐஸ் 1 ரூபா. அத்தா உனக்கு சியாமி ஐஸ் பிடிச்சிருக்கு. பால் தான் நம்ம வீட்டு தினமும் குடிக்கேடி, அது நல்லாவே இருக்காது. எனக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும் சரியா? உனக்கு பிடிக்கலன்னா திங்காத. பிடிச்சத கூட திங்க விட மாட்டா. நான் டாக்டருக்கு படிக்க கூடாதா? நான் 5 சப்ஜெக்ட்லயும் பாஸ் பண்ண கூடாதா? நீ 5 பாட்டுலயும் பாஸ்னு ரொம்ப பீத்தாத என்ன? அடுத்த பரீட்சையில பாருட்டி நான் எப்படி பாஸ் ஆகுறேன்னு. இப்ப நான் சியாமி ஐஸ் தான் திம்பேன்.
ஓய்,
என்னடா
நல்லா இருக்குது. அத்தானு பொண்ணு.
கூப்பிட முடியாது.
எத்தனை சப்ஜெக்ட்ல பாஸ்
இப்ப எதுக்கு நீ அதை கேட்க?
சொல்ல?
சொல்ல முடியாது. நீ வாடி, ஐஸ்கார் போயிருவாரு.
அத்தா வாங்கி தரட்டுமாமா?
ஒண்ணும் வேண்டாம்.
அப்படி சொல்லாத, அத்தை தந்தா வாங்கிக்கணும்.
உன் துட்டு ஒண்ணு எனக்கு வேண்டாம்.
இது இசை,
ஐயோ படா படுத்துதானே. என்னடா
இது இசை,
ஐஸ்கார் போயிருவார், நம்ம போக மாட்டி.
இசை. இந்த புள்ள எந்த புள்ள கோவமே வர மாட்டேங்குது. கண்ணை பாரு, கண்ணை. சிம்லி பாஸ், சிம்லி லைட் மாதிரி குட்டியோண்டு நல்லா பளிச்சுன்னு இருக்கட்டி.
சிம்முளி பாசா? ஏலே, கிண்டல் அடிச்சா கொண்டு விட மாட்டேன். எங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
சிம்லி பாஸ்.
பழ மலை பாம்பு.
பதிலுக்கு பதில் பேசுது பாரு, கியூட்டா இருக்கும். பொம்மை பொம்மை. இடி இசை,
அம்மா என்ன படா படுத்துறானே.
இடி இசை,
இல்ல எனக்கு இருக்கு பிடிக்க வச்சிடாதல.
இடி சாப்பிட்டியா?
ஐயோ பிரஷர் ஏத்துறானே.
நான் எவ்வளவு அக்கறையா இருக்கேன். இடி சாப்பிட்டியா?
ஏம்ல அத்தி, நான் இங்க நின்னு எனக்கு கிறுக்கு பிடிச்சிருப்பா.
இடி இசை சாப்பிட்டியா?
இல்ல எத்தனை திருப்புல கேப்ப?
இடி இசை சாப்பிட்டியா?
ஐயா, எனக்கு ஐஸே வேண்டாம், நான் போறேன்.
இடி மீன் சாப்பிட்டியா?
அம்மா, ஐயா, அம்மா. இந்த கிறுக்கவே பண்ணதுல நான் வந்து பரப்பேனா? ஏம்ல என்ன ஆவிச்சனால இப்படி வாங்குத?
இடி இசை சாப்பிட்டியா?
ஏம்மா, ஏம்மா, ஐயா, எனக்கு கிறுக்கு பிடிக்க வச்சிடாதல.
இடி இசை சாப்பிட்டியா?
ஏம்மா, ஏம்மா, ஐயா.
அம்மா இதுக்கு வாரிலோட எம்மா என்ன?
இன்னைக்கு தானே தங்கத்தோட ஆட்டத்தை பார்க்க போறிய? அப்படி நல்ல முடிவெடுங்க தே. சாத்து சாத்துன்னு சாத்திடணும் தே. என் தங்கம் என் தங்கம் தான் எப்படி சொல்லுது பாத்தியால? விட மாட்டேமா, இன்னைக்கு விட மாட்டேன். விடக்கூடாது தே, விடவே கூடாது. எவ்வளவு தைரியம் தன தன பாடா இருக்கும். அப்ப இது தினமும் நடந்திருக்கு. ஐயோ அத்தை, இது தினமும் நடந்துச்சு தே. எனக்கு தாங்க முடியல. நான் உங்ககிட்ட சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சேன். சரி சண்டை வருமே தான் நான் சொல்லல தே.
எங்க அம்மா எங்கேயோ வரவ இவன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா?
விடக்கூடாது தே, விடவே கூடாது தே. இல்லம்மா, நான் விட மாட்டேன், விடவே மாட்டேன். இன்னைக்கு நான் விட மாட்டேன்.
இசை சாப்பிட்டியா?
விடுமா, நான் பாத்துக்கிறேன்.
இடி இசை சாப்பிட்டியா?
ஐயோ தாயே, இது குடும்பமா? என்னால முடியாது, நான் போறேன். உன்னால அந்த பிள்ளைய அலறடிச்சு ஓடிட்டல.
இடி இசை சாப்பிட்டியா? ஏம்மா வாயில எங்க தூக்கிட்டு போறியா?
எவ்வளவு தைரியம் தான் ஏன் அவனுக்கு லவ் லெட்டர் கொடுப்பாளுவ.
ஏம்மா படிச்சுட்டீங்களா? அதுதான் போட்டுட்டு வந்தேன். யாருன்னு தெரியலம்மா, அதான் நானும் போய்கிட்டு இருக்கேன். ஏமோ ஒருவேளை அந்த பிள்ளை எனக்கு பிடிச்சதுன்னு எனக்கு கட்டி போயிடாம.
ஒண்ணு சேர்த்து அறுத்தடிச்சிட்டு போயிடா ராஸ்கல்.
அது எவ்வளவு பாசம், என் மேல எவ்வளவு காதல் இருந்தா லவ் லெட்டர் எழுதிருக்கும். ஏமோ அந்த பிள்ளை யாருன்னு பாத்துக்கணுமா? நாமே முதல்ல பாக்க, நீ பின்னாடி வாம.
ஏலே, என் புள்ளைய வளைச்சு போலான்னு பாத்திருக்கா, உனக்கு சிரிப்பு வந்து சிரிப்பு.
ஏமோ முதல்ல அந்த பிள்ளை யாருன்னு பாத்துக்கணும், அதுக்கப்புறம் சண்டை போடுவோமே. ஏமோ ஏமோ ஒருவேளை அந்த பிள்ளை எனக்கு பிடிச்சதுன்னா எனக்கு கட்டி வச்சிருமே.
இங்க பார், என் வீட்டுக்கு யார் மருமகள வரணும்னு நான் தான் முடிவு பண்ணுவேன்.
ஏமோ ஒருவேளை அந்த பிள்ளை அழகா இருந்துச்சுன்னா அநேகமா ரீச்சர் பிள்ளை இருக்குமோ? ஓஹோ சே முந்தானத்தான் வீட்டை அடிச்சு வரைக்கும் விட்டேனே. பரவாயில்ல, சமரசம் ஆயிரலாம்.
எவ்வளவு தைரியம் இருந்தா லவ் லெட்டர் போடுவாளுவ.
ஏமோ ஏமோ பெரிய கச்சேரி பண்ணிருந்தோமே. ஏமோ எனக்கு ரூபியத்தம்மாவா தானே?
கொன்னு எடுத்துட்டு போயிருவ ராஸ்கல். முதல் லவ் லெட்டர் போட்டவ எவனை கண்டுபிடிக்கணும் வான்னு கூப்பிட்டா ஏக்கியான பேச்சை பேசிக்கிட்டு இருக்க. ஏக்கியான பேச்சு.
போவேன், எனக்கு தெரியும். சரிம்மா சரிம்மா, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க.
சப்பா, என்ன பாடுபடுத்துறாவ எல்லாரும் சேர்ந்து. கிறுக்காக்கிறோம் போலுக்க நம்மள. சீக்கிரம் படிச்சு முடிச்சு கலெக்டர் ஆகி ஊரை விட்டு போயிடணும்ப்பா. இந்த ஊரே நமக்கு வேண்டாம். என் அக்கம்மா ரெண்டு பேரும் அப்பா ஊர்ல போய் தங்கிட்டாளுங்க. பிரச்சனையே இல்ல. அந்த ஊர்ல எந்த பிரச்சனையுமே இருக்காதுன்னு நினைக்கேன். நான் தான் இந்த ஊர்ல மாட்டிக்கிட்டேன். அன்னைக்கு அப்பா கூப்பிடும் போது போயிருக்கணும். எனக்கு அம்மா தான் வேணும்னு நீ இருந்தோம்ல, தேவைதான்.
அப்படின்னா இது உண்மைதானா? பொய் இல்லையா? சொன்ன மாதிரி தெருவுக்கு வந்திருக்கா. அப்படின்னா இவ என்ன விரும்புறாளா? நான் ஏதோ சின்ன பிள்ளை விளையாட்டுக்கு பண்றா நினைச்சேன். நிஜமாவே விரும்புறாளா? எனக்கு பிடிச்சிருக்கு. I love you, I love you,
இவன் என்ன குறு குறுன்னு பாத்துக்கிட்டு இருக்கா? இருங்கடா, சீக்கிரம் படிச்சு முடிச்சு நான் கலெக்டர் ஆகி இந்த ஊரை விட்டு வெளியில போகல என் பேர் இசையே இல்ல. என்ன பார்வை பாக்குறான்? போடா, அங்கொத்தி காத்துக்கிட்டு இருக்கா. இவனை போய் அவளுக்கு பிடிச்சிருக்கு. அவ டேஸ்ட பாரு. போடா.
I love you. ஐயோ, கட்டி பிடிச்சு கொடுக்கணும் போல இருக்க. ஆள் இல்ல, கொடுத்துருவோம்.
போடா.
போடாவா? போடாங்களா வாடாங்களா? அப்போ உண்மையிலே விரும்பதான் செய்யறாளா? இப்பவுமே அம்மா கிட்ட சொல்றேன். வாரத்தை பர்சன் போட்ட வேண்டியதான்.
இந்த மாதிரி இனிமேல நான் கொண்டு கொடுக்க மாட்டேன். இதான் லாஸ்ட் சொல்லிட்டேன். நீ கொடுத்தியா? கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு. அந்த கால் தான் வந்துகிட்டு இருக்கு. என்னடி இப்படி சொல்லுத? என்ன உன் டெஸ்ட்ல மட்டம் வந்தா நான் என்ன பண்ண முடியும்? அப்படி சொல்லாத, அவளுக்கு பிடிச்சிருக்குல்ல. நீ வாய் திறக்காதடி. நீ வாய் திறக்காத, எனக்கு கோவமா வருது. நீ அப்படி சொல்லாத, எனக்கு அழுகையா வருது. இது சரியா தானே சொல்லுதா? இங்க பாரு, இதுதான் கடைசி. இனிமேல நான் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் சொல்லிட்டேன். எங்க அம்மைக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். என்ன எப்படி கொடுத்த? என்ன சொன்னாவளா? வயசு இந்த பிள்ளை பேச வேண்டாம்னு சொல்லிட்டு வயசுக்கு மீறி பேசிக்கிட்டு இருக்கு. சரி சரி விடு. அவங்க கிட்ட குடுத்துட்டல, அவங்க எதுவும் சொல்லலையா? 32 பல்லம் தெரிஞ்சது. நான் சொல்லல, நான் சொன்னேன் பாத்தியா? நிஜமாவா? அது சரி, லவ் லெட்டர் எழுதுனது யாரு? நான் தான் எழுதுனேன். பாத்தி, நான் வேற படிச்சு பார்க்காம கொடுத்துட்டேனே. இவ எழுதுனாளா? ஆமா. சரி, நீ எழுத வேண்டியதானே? எனக்கு பழக்கமே இல்ல. பழக்கம் இல்லையா? ஐயோ, நான் வேற படிச்சு பார்க்காம கொடுத்துட்டேனே. இடி ராணி, அப்படி என்ன எழுதி சொன்ன? என்ன எழுதி சொன்னேன்? மறந்து போச்சா? மறந்து போச்சா? எடே, அவ நல்லதா எழுதிருப்பா. அவளுக்கு தமிழ் ஹேண்ட் ரைட்டிங் சூப்பரா வரும். அது சரி, என்ன இடம் எழுதி வச்சிருக்காலும் தெரியலையே.
நிக்கிது பாரு குறமொழி முழிச்சுக்கிட்டு. ஆனா சத்தியமா நீ புள்ள பண்ணணும்னு எதிர்பார்க்கவே இல்லடி. அப்படியே அதிர்ச்சி இருந்து நான் வெளியிலேயே வரல. முழிக்கு போற அழகு போல. அம்மோ, வேண்டாம் வேண்டாம், தை பொறக்கட்டும்.
இதெல்லாம் பார்க்கணும்னு கால கொடுமை. பாத்துட்டல, போடா.
என்னடி? ஒண்ணு இல்ல. என்ன இப்ப சந்தோஷம் தானே? என்ன சந்தோஷம் இல்லாம இருக்குமா? சரி நான் வாரேன். எடி மீனா வாடி. எடி என்னடி லவ் லெட்டர்ல வருவாங்கன்னு சொல்லி போட்டிருந்த, இன்னும் வர காணோம். அதான் எனக்கும் தெரியல. இவ கரெக்டா தான் கொடுத்தேன்னு சொல்லுதா. அப்போ இவ வந்திருக்கணும்ல. அடி தோழி அங்க பாருடி. ஐயோ ஏடி, ஆமாடி. அம்மா. ஏடி, ஆமாடி. அப்போ உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குடி? இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்? ஐயோ எனக்கு வெக்கமா இருக்குடி, நான் போறேன்டி.
இசை எங்க போனான்னு தெரியல. ராணி, இசை எங்க போனா?
இப்பதான் வீட்டுக்கு போனா.
அங்க தானே வந்தேன், ஆளை காணுமே. வளையல் பாசையெல்லாம் கேட்டாலும் வாங்கிட்டு வந்தா ஆளை காணும். நகைப்பாலிசு கேட்டா இப்பதான் வீட்டுக்கு போனாளா?
ஆமா.
ஆ சரி சரி.
மயிலி யாராவது விளையாண்டு பால்வா, நம்ம எல்லா தள்ளியும் பார்த்துட்டுமே, ஒரு பிள்ளையும் காணுமே. என் கையில சிக்காமலா போயிருவாளுக. சிக்கு தானேக்கு இருக்குது. இப்போ நான் உன்கிட்ட கேட்கதான், உன் மூத்த பிள்ளைய தான் என் மூத்த பையனுக்கு கொடுக்கணும், புரியுதா? மைனி அதான் அவ அப்பா வாங்கிட்டு போயிட்டாவல. இவன் இந்த பிள்ளை நம்ம தான் வளர்த்தோம். இங்க பாரு, உன் மூத்த பிள்ளை என் மூத்த பையனுக்கு தான், வேற எவரும் என் வீட்டுக்கு மருமகளா வரக்கூடாது. சரிங்க மைனி. என் பையனுக்கு நம்பி வரவள கைவிடக்கூடாதுன்னு சொல்லி வளர்த்துருக்கேன். அந்த தப்பை என் பையில பண்ண மாட்டானுவ. உனக்கும் எனக்கும் நடந்தது நம்ம பிள்ளைக்கு நடக்க கூடாது. அதுக்கு அதை பார்த்து வளர்ந்த நம்ம ரெண்டு பிள்ளைகளும் ஒண்ணு சேரணும். அதுவும் சரிதான். சரிங்க மைனி, நீங்க போய் பொண்ணு கேளுங்க. அவர் தந்தார்னா எனக்கும் சந்தோஷம் தான். என் பிள்ளை என் பக்கத்துல இருந்தா எனக்கு சந்தோஷம் தானே மைனி. நான் வேண்டான்னா சொல்லுதேன், நீங்க போய் கேளுங்க, தந்தா எனக்கு சந்தோஷம் தான் மைனி. நாளைக்கே போய் பொண்ணு கேட்கும், சரியா? நீ எதுவும் தடப்பட மாட்டியே? இல்ல மைனி, அப்படி பார்த்தா உங்க பையனை விட இங்க யாரும் யோக்கியமானவங்களாம் கிடையாது. யோக்கியமானவன் சொல்லி என்ன கல்யாணம் பண்ணாரு, விட்டுட்டு போகல. உங்க பிள்ளைகளே நல்லா பாத்துட்டு வானுங்க, எனக்கு தெரியும். நீங்க தாராளமா பொண்ணு கேளுங்க மைனி. சீக்கிரம் படிச்சு முடிச்சு கலெக்டர் ஆகி இந்த ஊரை விட்டு போயிடணும். முதல்ல இந்த 5 சப்ஜெக்ட் பாஸ் ஆகணும். அதுக்கு என்ன வழி பண்ணணும்? இன்னில இருந்து புக் எடுக்கிறோம், நல்லா படிக்கிறோம், கலெக்டர் ஆகுறோம்.
என்ன?
ஒன்னும் இல்ல.
ஏன் ஒரு மாதிரியா உட்காந்துருக்கா?
இல்ல.
காய்ச்சல் அடிக்கா?
இல்ல.
பின்ன ஏன் ஒரு மாதிரியா உட்காந்துருக்கா?
நீங்க ஏன் அப்படி பாக்குறீங்க?
நான் ஒழுங்கா தானே பாக்குறேன்.
இல்ல, நீங்க ஒழுங்கா பார்க்கலையே.
இல்ல, நான் ஒழுங்கா தான் பாக்குறேன்.
இல்ல, நீங்க ஒழுங்கா பார்க்கல.
அப்படியா?
ம், நீங்க ஒழுங்காவே பார்க்கல.
சரி, நீ நகை பாலிஸ் எல்லாம் கேட்டிருந்தல்ல, வாங்கிட்டு வந்திருக்கேன். வா, வண்டியில இருக்க எடுத்தாரே, வந்து எடுத்துக்க வா.
நீங்க ஒழுங்காவே பார்க்கலன்னு சொன்னேன்.
ஓய், என்னாச்சு?
நீங்க ஒழுங்காவே பார்க்கலன்னு சொன்னேன்.
அம்மையார் இன்னைக்கு சரியில்லை, வண்டியில எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், எடுத்துக்க. டியூட்டிக்கு நேரம் ஆயிட்டு வரட்டா?
ஏன் அப்படி பாக்குறீங்க?
ரைட்டு, வேண்டாம், தப்பா போகுது. சரி, நான் வரேன். ஸ்டேஷன்ல வேற வேற கான்ஸ்டபிள்லாம் இல்லை, நான் தான் போய் ஆகணும். சரி, நான் வரேன்னா. ஓய், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
என்ன?
சும்மா இரு, நான் ஸ்டேஷனுக்கு போகணும், நேரம் ஆயிட்டு.
நான் எப்படி இருக்கேன்?
திமிரு இன்னைக்கு வழி விட்டு நான் கிளம்புறேன்.
விட்டுவே போயிருவீங்க.
ஓய், சும்மா இரு, நிஜமாவே நான் ஸ்டேஷனுக்கு போகணும், நேரம் ஆயிட்டு.
சரி, நான் எப்படி இருக்கேன்னு மட்டும் சொல்லிட்டு போங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கேன்ல?
நல்லா இருக்க.
அப்ப என்ன கொஞ்சம் மாட்டேங்கிற?
ஹாய், ஸ்டேஷனுக்கு போகணும், சும்மா இரு.
நீங்க தானே என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, இப்பவுமே எனக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கு. உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். ஆனா அதுக்காக காலை நேரம் வரணும்ல, அது வர வரைக்கும் காத்துக்கிட்டு இருப்பேன். அதுக்காக உன்னை எங்கேயும் விட்டு கொடுத்துட மாட்டேன். உன்னை பத்தி பத்தி பார்ப்பேன். எனக்கானவா, எனக்குன்னு பிறந்தவா.
அப்ப எனக்கு எல்லா உரிமையும் இருக்குல்ல?
இருக்க, என்கிட்ட எல்லா உரிமையும் இருக்கு உனக்கு, எல்லா உரிமையும்.
அதான் கேக்குறேன், நான் எப்படி இருக்கேன்?
ஓய், வேண்டாண்டி, இப்போ வேண்டாம், சரியா?
நான் எப்படி இருக்கேன்னு சொல்லு.
சும்மா இருடி, நேரட் நான் கிளம்புறேன்னு.
ஒரு ஸ்டெப்பை எடுத்து வச்சிங்க கொண்டு. எனக்கு உங்களை இன்னைக்கு பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு.
பொறுப்பாடி. அது நேத்து காதல சொன்னதுக்காக அப்படி பண்ணிட்டேன். பிடிச்சிருக்கு ஒண்ணு, எனக்கு பிடிச்சிருக்கு.
இப்ப எனக்கும் உங்களை பிடிச்சு போச்சு. என்ன?
அதெல்லாம் சரிதான், ஆனா நேரம் காலம் இருக்குல்ல.
எனக்கு இப்போ இந்த ராஜா தேவை.
அப்புறம் நான் பொறுப்பு இல்ல.
பரவாயில்ல.
அப்போ ஓகே.
சிரிப்பு பாரு, பாக்காதடி கொன்றுவ பார்வையில. அப்பா அம்மையா இருக்குன்னு அவளை விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன பிடிச்சிருக்கு?
எனக்கு சின்ன பிள்ளையே பிடிக்கும்.
இப்ப ரொம்ப பெரிய ஆளு.
சொல்றதை கேளா. சின்ன வயசுல எனக்கு பிடிக்கும். என்ன தூக்கி தூக்கி சமைப்பீங்களா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லை, எனக்கு தெரியும் போதே உங்களை தான் எனக்கு ஃபர்ஸ்ட் பிடிச்சது, ரொம்ப பிடிச்சது.
சரி சரி, நீ இன்னைக்கு ஒரு மார்க்கமா தான் நிக்க. ஆனா இது இப்ப சரிப்பட்டு வராது. அம்மையா இருக்கு இன்னைக்கு ஜாலி போலுக்கு. என்ன என்னடி திடீர்னு ரொம்ப ஜாலியா இருக்க?
உங்க நினைப்பு தான் கொல்லுச்சு. அதான் நானே இந்த பையன்ல எப்ப வரும்னு காத்துட்டு இருந்தேன். பார்த்தா கரெக்டா வந்து நிக்கீங்க.
அதனால காதல் வலி வீசிட்டு இருக்கீங்க.
ஆமா, கட்டிக்கோங்க.
நிஜமாவே 4 மணிக்கு டியூட்டில இருக்கணும். நைட் 8 மணிக்கு வாரு.
நான் தூங்கிடுவேன்.
நம்ம வீட்டு மொட்டை மாடிக்கு வந்துரு. கரெக்டா 8 மணிக்கெல்லாம் வந்துருவேன், சரியா? இதே ஆசையோட உட்காந்துரு. கரெக்டா 8 மணிக்கு வந்துடுவேன். ஜாலியா இருக்கும்.
முடியாது. இப்போ நீங்க இங்கதான் இருக்கணும்.
ஓய், அங்க டியூட்டியை மாத்தி விடணும், அவ்வளவுதான். என் சட்டையை கிழிச்சிருவானுங்க. நான் கிளம்புறேன்டி, ப்ளீஸ் டி. நீ வளையல் பாஸ் எல்லாம் கேட்டியா? அந்த தான் டியூட்டி பார்த்துட்டு இருந்தேன். சரி வாங்கி கொடுத்துட்டு ஒரு இடத்துல வந்துடலாமேன்னு வந்தேன். ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி, ஆல்ரெடி 10 நிமிஷம் லேட்டுடி. நீ இப்படி பண்ணனா எப்படி போவேன்?
முடியாது. என்ன கட்டிக்கோங்க, கட்டிக்கோங்கன்னு சொன்ன.
சரி,
கட்டிக்கோங்க.
ஆளை பாரு, வா.
அதெல்லாம் முடியாது. மத்த நேரம் நீங்க எப்படி வந்து கட்டுவீங்களோ அப்படி கட்டணும். ரெடி. கட்டிக்கலாம்.
சரி, கட்டிக்கிறத.
பாட்டா என் மன்மதா.
வேண்டாம் வேண்டாம், விட்டுரு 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 விட்டுரு. ஓ, மீசை பிடிச்சி இருக்காதடி.
விட்ட மாட்டேன் இன்னைக்கு.
எனக்கு ஒண்ணும் இல்ல.
போங்க.
இனி எங்க போவ?